வணக்கம் சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் டி சவேரியார்புரம் அப்படின்னு பகுதியில் இருக்கக்கூடிய புனித சவேரியார் ஆலயத்தில் தான் இருக்கேன். இந்த சவேரியார் ஆலயத்திற்கு சின்ன கோவா அப்படின்னு ஒரு புனைப்பெயரும் உண்டு. இன்னைக்கு ஒன்பதாவது நாள் திருவிழா இங்கே நடைபெறுகின்றது.
உலகிற்கு ஒளியாய் திகழும் இறைவனையே முழு முதல் தலைவனாக கொண்டு தங்கள் வாழ்வையே இறைவனுக்கு அர்ப்பணித்து உயர்ந்த நோக்குடன் ஆலய பணிகளை செவ்வனே செய்து வரும் உபதேசியார் அவர்களை ஒளியேற்ற அழைக்கிறோம்.
உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க என்ற இறை வார்த்தைக்கு ஏற்ப இறை இயேசுவின் பணியாகிய நற்செய்தியை அறிவிக்கவும், இறை பணியாட்சி மக்கள் முன் ஒளிரவும் தேவ அழைத்தல் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற மனம் வேண்டி முதல் திருவிருந்தை பெற வந்துள்ள சிறுவர்களின் சார்பாக ஒளியேற்றுவோம்.
முதல் திருவிருந்தை உட்கொள்ளும் சிறுவர் சிறுமியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அனைவரும் வந்து சிறப்பாக கலந்து கொண்டு முதல் திருவிருந்தை வந்து உட்கொண்டார்கள். ஐந்து அருட்தந்தையர்களுடைய தலைமையில் ரொம்ப கிராண்டான ஒரு திருப்பலியாக இது நடைபெற்றது.
அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது:
எம்மிறைவா, என் பங்கு மக்கள் வாழ்வாதாரத்திலும் பொருளாதாரத்திலும் தன்னுறைவு பெற்ற மக்களாக வாழும் வரவேண்டி இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
எப்பொழுதும் உந்தன் கரத்தில் தந்துவிட்டேன் தந்துவிட்டேன்.
எல்லையில்லா அன்பை தந்துவிட்டேன், குறையில்லா வாழ்வை தந்துவிட்டேன். முழுதாய் தந்துவிட்டேன். என்னை முழுதும் உந்தன் கரத்தில். மலர்களும் கனிகளும் தந்துவிட்டேன், மழுவில்லா மனதினை தந்துவிட்டேன். அப்பரச காணிக்கை தந்துவிட்டேன், ஆனந்த இதயத்தை தந்துவிட்டேன். நிலையான மகிழ்
வாழ்வின் இறைவாகிய இறைவா, வாழ்வு தரும் உணவாகிய உமது திருவுடலை முதன் முதலாய் உட்கொள்ளும் எங்களை உமது கரத்தில் ஒப்படைக்கிறோம். அன்பில் அருட்சாதனமான ஆன்ம உணவை உட்கொள்ளும் நாங்கள் உமக்கேற்ப சான்று வாழ்க்கை வாழ்ந்து உமது இறையரசின் மதிப்பீடுகளான உண்மை, அன்பு, நீதி, மகிழ்ச்சி, சமாதானம் ஆகியவற்றை வெளிப்படுத்தி உமது மீட்பிக் காணும் அருள் தர வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார் என்று மொழிந்த தூய்மையின் இறைவா, நாங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும்.
திருவிருந்தை உட்கொள்ளும் குழந்தைகளோடு சேர்ந்து பெற்றோர்களும் கலந்து கொண்டு காணிக்கைகளை கொடுத்தது, திருவிருந்தை உட்கொண்டதுன்னு பார்ப்பதற்கே ரொம்ப அழகா இருந்தது.
பாசம் தீரும் மாறாது உன் நேசமே. விழிகள் தேடும் என் வழிகள் யாவும் என் தேடல் நீதானையா. உறவின்றி உனைத்தானே உலகில் நான் பார்க்கிறேன், தமிழோடு தவழ்ந்தாடும் தாயன்பை பார்க்கிறேன்.
நீங்கள் இந்த பகுதிக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் டி சவேரியார்புரத்தில் இருக்கக்கூடிய சின்ன கோவா அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த இடத்துல புனித சவேரியார் ஆலயத்துக்கு வந்து பார்த்துட்டு போங்க. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு சொந்தமான உங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர் ஜூட்.